1980ஆம் ஆண்டு உதயமானது வன்னியர் சங்கம். வன்னியர் சங்கத்தின் முதல் மாநாட்டிலேயே தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு, மத்திய அரசின் கல்வி வேலைவாய்ப்புகளில் 2 விழுக்காடு இடஒதுக்கீடு என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஏனெனில் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையான மக்கள் தொகையை கொண்ட வன்னியர் சமூக மக்கள் அரசு வேலைகளில் பெரிதாக எந்த பிரதிநிதித்துவத்தையும் பெறவில்லை என எண்ணினார் ராமதாஸ். வன்னியர் சமூக மக்களின் சமூக விடுதலைக்காக 1984 சென்னை மெரினாவில் பட்டினி போராட்டம், 1985இல் சென்னையில் லட்சக்கணக்கானோருடன் பேரணி மற்றும் மாநாடு, 1986இல் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், பட்டை நாம போராட்டம், எம்ஜிஆருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் என பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்தது வன்னியர் சங்கம். ஆனால் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் ராமதாசையும் அவர் நடத்திய போராட்டங்களையும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. நீண்ட இழுபறிக்கு பின் எம்ஜிஆருடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையும் பெரிதாக கை கொடுக்கவில்லை. கொதித்து போனார் ராமதாஸ். எளிய மக்களின் உரிமை போராட்டத்தை அலட்சியத்தோடு அணுகுவதா என ஆத்திரமானார் ராமதாஸ். 1987ஆம் ஆண்டு செப்டம்பரில் இடஒதுக்கீடு வேண்டி தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் களமிறங்கினர் வன்னியர் சமூக மக்கள். ராமதாஸ் நேரடியாக திண்டிவனத்தில் களமிறங்கினார். வேரோடு வேறாக ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டன. வட தமிழகம் போர்க்களமானது. மொத்த போக்குவரத்தும் ஸ்தம்பித்தது. போராட்டம் தீவிரமாகவே ராமதாஸ் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். வட தமிழ்நாட்டில் கொழுந்துவிட்டு எரிந்த போராட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்த்தது. என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்த அதிமுக அரசு வன்னியர் சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர்களை அடக்க துணை ராணுவத்தை வரவழைத்தது. மக்களின் போராட்டத்தை துப்பாக்கி குண்டுகளால் முடக்கியது அப்போதைய அதிமுக அரசு. இதில் சித்தனி ஏழுமலை, ஒரத்தூர் ஜெகநாதன், முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு, கயத்தூர் முனியன் என 21 பேர் உயிரிழந்தனர். விஷயம் கைமீறியது. தொடர்ந்து முதலமைச்சரான எம்ஜிஆருடன் பேச்சுவார்த்தை, அவரின் மறைவுக்கு பிறகு அவரின் மனைவி ஜானகி முதலமைச்சரான போது பேச்சுவார்த்தை என நீண்டாலும் எந்த பலனும் இல்லை. இதற்கிடையே ராமதாசின் பெயர் அனைத்து மக்களுக்கும் தெரியும் வகையில் ஒரு சம்பவம் அரங்கேறியது. 1988ஆம் ஆண்டு கும்பகோணம் அருகில் உள்ள குடிதாங்கி கிராமத்தில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் இறந்துவிட்டார். அவரது சடலத்தை சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டுமானால் வன்னியர் சமூக மக்களின் தெருவழியாகவே எடுத்துச் செல்ல வேண்டும். இதற்கு வன்னியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்க சடலத்தை அடக்கம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டது. இப்படி ஒரு விஷயம் நடப்பதை வன்னியர் சங்க நிர்வாகிகள் ராமதாசிடம் எடுத்து கூறினர். கடும் கோபத்தில் அனைவரையும் திட்டி தீர்த்தார் ராமதாஸ். உடனே வண்டியை எடுங்கள், கும்பகோணம் செல்கிறோம் என உத்தரவிட்டார். இறந்து போனவரின் சடலத்தை தன் தோளில் சுமந்து தெருவில் இறங்க ஆரம்பித்தார். எதிர்த்து பேசிய குரல்கள் அடங்கி போயின. மிரட்டி பார்த்தோர் எல்லாம் வழிவிட்டனர். கடைசியில் தானே கடைசி வரை இருந்து சடலத்தை அடக்கம் செய்து வந்தார் ராமதாஸ். இந்த தொடர் செயல்பாடுகளால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் டாக்டர் ராமதாஸை உற்று நோக்க தொடங்கியது. 1989 சட்டமன்ற தேர்தலும் நெருங்கியது. தேர்தல் புறக்கணிப்பு என்ற முழக்கத்துடன் ஓட்டு பொறுக்கிகளே உள்ளே நுழையாதீர்கள் என பல கிராமங்களில் பிரச்சாரத்தில் இறங்கியது வன்னியர் சங்கம். எல்லா கட்சிகளுமே சனியன்தான். இதில்